ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகக்கோப்பை டி டுவெண்ட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணி வீழ்த்திருக்கு. அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் நாங்கள் இந்திய அணி கூட மோதுகிற சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக இந்திய அணி நாங்கள் அதில் பழிக்கு பழி வாங்குன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய நட்சத்திர வீரரான ஸ்டீவன் ஸ்மித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுகிறார், ஏது பேசுனார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீவன் ஸ்மித் அவர் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இல்லை. ஆனால் ஏன்னா அவர் ஒரு பேசிக்காக டெஸ்ட் மேட்ச்சு, ஓடிஐ அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் ஆடுற பிளேயர். அவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் எடுக்கலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் எங்கள் அணியை தோக்கடிச்சு நீங்கள் வெளியே அமிச்சிங்க, அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக நாங்கள் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் இந்திய அணியோட மோதுவோம். அது செமியாக இருந்தாலும் சரி, ஃபைனலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியை அங்கே பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் வீர மாதிரி பேசியிருக்காரு ஸ்டீவன் ஸ்மித்து. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் அடுத்த வாட்டி விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேர் மேலேயே தான் எங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும். கண்டிப்பாக அவங்க இரண்டு பேர் எடுத்தாலே ஓரளவுக்கு நாங்கள் மேட்சுக்குள்ளே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருங்க நம்ம ஸ்டீவன் ஸ்மித். ஆமாங்க, இன்னொரு ஆறு ஏழு மாதத்தில் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வருது. எங்கே நடக்குதுன்னா பாகிஸ்தானில் நடக்குது. நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தானு, அப்புறம் நியூசிலாண்டு, பங்களாதேஷ் இருக்கும். அப்புறம் குரூப் ஏழு இது. குரூப் பியில் பார்த்தீங்கன்னா Australia, New Zealand, South Africa, Afghanistan சொல்லிட்டு அவங்க ஒரு குரூப்பில் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பிலும் அதான் ஆளுக்கு ஒரு ஒரு மேட்ச் மோதி செமி அப்புறம் ஃபைனல் சொல்லிட்டு வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இந்திய அணியை கண்டிப்பாக பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு ஐசிசி ட்ராஃபியில் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. இதில் என்ன என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா டீமும் பாகிஸ்தானை விளையாடுறதுக்கு ஓகே. ஆனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நாங்கள் விளையாட மாட்டோம்பா, வேறு எங்கன்னா மாற்றுங்கப்பா டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசிக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க இந்தியா இந்தியா நாட்டு பிசிசிஐ. ஏன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தானில் நம்ம விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க நாட்டுக்கு நம்ம கிரிக்கெட் விளையாடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்திய அணி நான் பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கு வந்து விளையாடினாங்க வேர்ல்டு கப் இந்தியா நாட்டுக்கு. ஆனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு போய் விளையாட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரில. ஏன்னா பொலிட்டிஷியன் ரீதியாக எதனா ப்ராப்ளமாக இல்லை அவங்க தீவிரவாதி நாடுனால எதனா ப்ராப்ளமான்னு தெரியல. ஆனால் இந்திய அணி ஐசிசி கிட்ட கோரிக்கை வச்சுட்டாங்க. அதனால் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்ரீலங்காவுக்கு மாற்றுங்க, இல்லை யூஎஸ்ஏக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்கதா தகவல் வந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடக்கிறது ஒரு சந்தேகம் தான் போலகுது இந்த சாம்பியன் ட்ராஃபி. மற்ற எந்த ஏரியாவில் நடந்தாலும் நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஏஷியன் கான்டினென்ட்டில் எங்கே நடந்தாலும் நம்மளுக்கு அட்வான்டேஜ் தான். அதனால் இந்திய அணி கண்டிப்பாக ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேர்லாம் இந்திய அணி ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.